இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயனை அடைய வழிவகைகள் என்ன? இப்போ தீவினையை போக்குறேன்னு அர்த்தம். ஒரு மனிதனுக்கு நல்வினை கர்ம பயன் அடைஞ்சிட்டாலே வாழ்க்கையில் அனைத்து சுகமான விஷயத்தையும் அனுப்பிச்சிருவாங்க. இன்றைக்கி கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் வேறு சூட்சம் என்னென்னா, தாய் வழி கர்மா தந்தை வழி கர்மா அது வேறு ஒன்று இருக்குது. என்ன ஆகும்னா இவங்களுக்கு நடக்கக்கூடிய கர்ம வினை நல்வினை கர்மவாக மாறிடும். இப்போ பிரசன்னம் ஜாதகம் பிரசன்னத்தில் பார்க்கும்போது இப்போ இந்த ராசிக்கு ஒரு இமோஷ்னலாக ஒரு விஷயத்தை அணுகும்போது தவறு ஏற்பட்டுரும். நம்ம எல்லாமே முயற்சி பண்ணுறோம், தடங்கள் ஏற்படுது. அப்போ ஏதோ கர்ம வினை நடக்கும். இது திருமணம் சம்மந்தப்பட்டது நடக்கலையா, அதுக்கு வழிவகை உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லையா, அதற்கு வழிவகை உண்டு. பூர்வீகத்தில் தங்க விடாது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயனை அடைய வழிவகைகள் என்ன? இப்போ தீவினையை போக்குறேன்னு அர்த்தம். ஒரு மனிதனுக்கு நல்வினை கர்ம பயன் அடைஞ்சிட்டாலே வாழ்க்கையில் அனைத்து சுகமான விஷயத்தையும் அனுப்பிச்சிருவாங்க. அப்போ அது வழிவகைகள் என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல ரிஷபராசிக்காரங்களுக்கு தெளிவாக பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு லைன் எழுதியிருப்பாங்க, ஜனனி ஜன்ம சௌக்கியானாம், வர்தினி குல சம்மதம், பதவி பூர்வ புண்ணியானாம், லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா. அப்போ பதவி பூர்வ புண்ணியம் எல்லாமே நம்ம முன்வினை கர்மா. அப்போ அந்த கர்ம வினையை மாற்றிட்டாலே நம்ம வாழ்வில் கிடைக்கக்கூடிய விஷயம் கிடைச்சிரும் இல்லையா? இதுதாங்க சூட்சமே. பொதுவாக ரிஷபராசிங்கிறது அட்ராக்ஷன் பாயிண்ட் ஜாஸ்தியான ராசி. இந்த ராசி ரிஷபம் சுக்கிரன் அம்சம் இல்லையா? பேச்சு திறமை நல்லாயிருக்கும், கலை ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு கர்ம வினை பயனை அடையக்கூடிய வழிவகை ஈஸி. ஏன்னா இவங்க 10ஆம் அதிபதி சனி கர்மக்காரகன். ஒரு ஜாதகத்தில் கர்ம வினை பார்த்திங்கன்னா 1 5 9 இந்த இதை நம்ம வலுப்படுத்துவதோ இதை சரி செய்வதோ இதிலே வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. சூட்சமம் சொல்கிறோம் பாருங்களேன். அப்போ கர்ம வினை சொல்லும்போது சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமி கர்மா. சஞ்சித கர்மானா நம்ம முன்னாடி செஞ்ச கர்மா பணியை அனுபவிக்கிறோம் இல்லையா, அது. பிராப்த கர்மானா இப்போ நேற்று செஞ்சது இன்றைக்கி அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆகாமி கர்மான்னு இன்றைக்கி செய்கிறோம், பின்னாடி என்ன அனுபவிக்க போகிறோங்கிற மாதிரி. அப்போ அனைத்து வகை கர்ம வினையை நல்வினையாக மாற்றுறது. தெரிஞ்சோ தெரியாமல் வாழ்வில் எல்லோரும் ஒரு விஷயம் தெரிஞ்சோ பண்ணியிருப்போம், அதை மாற்றணும். நம்ம இன்றைக்கி பண்ணுறதை நம்ம நிவர்த்தி செஞ்சிடலாம். முன்னோர்கள் செஞ்சதை இப்போ இன்றைக்கி செஞ்சது பின்னாடி என்ன வரும்னு நமக்கு தெரியாது இல்லையா? இப்போ இன்றைக்கி கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் வேறு சூட்சம் என்னென்னா, தாய் வழி கர்மா தந்தை வழி கர்மா அது வேறு ஒன்று இருக்குது. இதெல்லாம் எப்படி சார் எங்களுக்கு புரியும்? ஈஸிங்க, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா குலதெய்வம் சாபம் வேறு இருக்குது சார், அதை தெரியலம்பாங்க, திஷ்டி தோஷம்பாங்க.
ஆயுஷ் தோஷம் இருக்குது, இந்த மாதிரி பல சிந்தனைகள். ஃபஸ்ட்டு அதெல்லாம் விட்டுடலாம். முதல்ல 1, 5, 9 உங்கள் ராசி சுக்கிரன் அம்சம். உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு விஷயமே பார்த்திங்கன்னா சுக்கிர கடாட்சத்தை அதிகரிப்பதன் மூலமே நல்வினை கர்மாவை அதிகரிக்க முடியும். ஃபஸ்ட்டு இந்த ராசி எப்பவுமே நீட்டாக சுத்தபத்தமாக லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்க லக்ஷ்மி மந்திரங்கள் இதெல்லாம் பயன்படுத்தும் போது லக்ன ஸ்ட்ராங், அந்த இதை ஸ்ட்ராங் பண்ணிடும், ராசியை ஸ்ட்ராங் பண்ணிடும். அடுத்து ஐந்தாம் பாவம். அந்த ஐந்தாம் பாவம்ங்கிறது உங்களுக்கு புதன் வீடாக வருகிறதுங்க. புதன் ஒருத்தருக்கு வீடாக வந்து விட்டாலே பெருமாள் சம்பந்தப்பட்டது, சனிக்கிழமை என்று பெருமாள் வழிபாடு செய்வது, அந்த இடத்துல கிரகங்கள் நிற்கிறத பொறுத்து ராசி நம்ம ஜாதக லக்னப்படி கொஞ்சம் மாற்றி வருவோம். பட் ராசிப்படி பார்ப்போம். லக்ன ரீதியாகனா அவதாரங்களே சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு நரசிம்மர் வருதா அதை நான் பார்க்கணும். ஒரு பெருமாள் கோயில் வழிபாடு சனிக்கிழமை என்று பூக்கள் வாங்கி கொடுத்து துளசி மாலை வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ண நிச்சயமாக நமக்கு முன் ஜென்மத்தில் இருக்கிற கர்ம வினையை குறைக்க ஒரு ஐடியா வழிவகைகள் பிறக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா காவல் தெய்வ வழிபாடு இல்லை நடைப்பயணமாக நடந்த வழிபாடுகள் பண்ணும் பொழுது ஒரு விஷயம் நடக்கும். இதுதான் பேசிக். பொதுவாக கர்ம வினையை கரைக்க நம்ம தானம் கொடுப்பதுனால நடக்கும். இப்போ சுக்கிரனோட விஷயம்லாம் என்னென்ன? பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள், நெய், மோர், தயிர், இதை தானமாக கொடுக்கறது. எங்கே கொடுக்கலாம்? கோயிலுக்கு கொடுக்கலாம், இல்லை யாரோ இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம். இதை நம்ம தானமாக கொடுக்கறதுக்கு வழிபாடு கொடுக்கும்போது நிச்சயமாக இருக்கும். நான் இதில் என்னென்னா புதன் சம்மந்தப்பட்ட பொருட்கள் ஏழை எளிய மக்களுக்கு பேனா, பென்சில் சம்மந்தப்பட்டது இது மாதிரி பண்ணுறது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அந்த நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணுவாங்க. அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி தர்றது இதெல்லாம் ஒரு சில சபையில் அவங்க இந்த பணத்தை எண்றதுக்கெலாம் போவாங்க. அந்த ரிஷபராசிக்காரங்க அதெல்லாம் பண்ணலாம். அந்த கோயில் பணத்தை எண்ணி கொடுத்தல், கோயிலில் உட்காந்து நம்ம புதுசாக ஒரு டாக்குமெண்ட் போட்டு கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க தெரியாமையே பண்ணுவாங்க. திருமணத்துக்கு ஒரு முன்னாடி மற்றவங்க ரெண்டு பேர்த்தும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுலேயே அவங்களுக்கு கர்ம வினை நல்ல விதமாக மாறிடும். ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது சனிங்க காரகத்துவம், ஆர்ஃபனேஜ், உடல் ஊனமுற்றோர், இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு உதவி செய்யும் பொழுது இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரம். இது ஏன்னா எல்லாருக்கும் கோயில் அமைப்பு கம்மி. எப்போவுமே இந்த ராசிக்கு கர்ம வினை திருமணம் சம்பந்தப்பட்டதுக்கு ஏதோ ஒரு உதவி செஞ்சாலோ, பண உதவி செஞ்சாலோ, கோயில் குளத்துக்கு இடம் இது சம்மந்தப்பட்டது பண்ணாலோ நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். சூட்சமாக அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். பொதுவாக முன்னோர்களுக்கு திதி கொடுத்தல்னு ஒன்று இருக்கும். திதி கொடுக்கறது பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு ரிஷபத்துக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் மாகாள அமாவாசைன்னு சொல்லுவோம். இப்போ அமாவாசையில் திதி கொடுப்போம். மாகாள பட்சம் அப்படின்னா புதன் வீடுங்க. அது புரட்டாசி மாதம் அன்று முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடு செய்ய, மொத்தமாக கொடுக்கும்போது தனிப்பட்ட மாதிரி திதி வேறு, மொத்தமாக திதி கொடுக்கும்போது இவங்களுக்கு என்ன ஆகும்னா இவங்களுக்கு நடக்கக்கூடிய கர்ம வினை நல்வினை கர்மவாக மாறிடும். இப்போ பிரசன்னம் ஜாதகம் பிரசன்னத்தில் பார்க்கும்போது தோஷம் தந்தை வழியாக தாய் வழியாக, அப்புறம் மாத்திரு தோஷம் உண்டா, வாக்கு தோஷம் உண்டா, சத்திய தோஷங்கள் உண்டா, இது மாதிரிலாம் நமக்கு தெரிஞ்சிடும். ஆயுள் சம்மந்தப்பட்ட விருத்திகள் எல்லாமே அப்போ இது தெரிஞ்சு ஒவ்வொன்றா அதை நிவர்த்தி பண்ணிட்டு வரலாம். பிரம்மகத்தி தோஷம் இருக்குன்னு நிறைய பற்றி சொல்லுவாங்க. ரைட். பொதுவாக பிரம்மகத்தி தோஷங்கள் இது மாதிரி வந்தால் திருவிடை மருதூர் இந்த கோயிலுக்கு சென்று வரும்பொழுது நிச்சயமாக வாழ்வில் ஒரு வெளிச்சம் பிறக்கிறது, தோஷங்கள் நிறைய நிவர்த்தி ஆகுது. நான் நிறைய பேர்த்துக்கு அது யம பயம், கண்ணுக்கு தெரியாத ஒரு தோஷங்கள் ஏதாவது இருந்தால் கும்பகோணம் அருகில் நன்னிலத்தில் அருகில் இருக்கிற ஸ்ரீ வாஞ்சியம் அப்படின்னு ஒரு கோயில். ஸ்ரீ வாஞ்சியம் கோயில் பற்றி கேட்டாலே புல்லரிக்கும். ஏன்னா அந்த கோயில் பார்த்திங்கன்னா மிக பழமையானது, சன்னதியே திரும்பி இருக்கும்பாங்க. யமனுக்கு ஒரு மோச்சனம் கொடுத்த இடம், அதை விட கங்கைக்கு மோச்சம் கிடைத்த இடமே அதுதான். யமன் பார்த்திங்கன்னா அத்தனை உயிர்கள் எடுத்தும் எல்லார்ட்டும் கெட்ட பேர் வாங்கிட்டு இருப்பாங்க. இந்த கோயிலுக்கு நம்ம எப்படி ஒரு கோயில் விநாயகர் கும்பிட்டு உள்ளே போவோம், முதல்ல யமனை தரிசனம் செய்து விட்டு தான் கோயிலுக்குள்ளே நுழைவோம். இந்த கோயில் வித்தியாசம், முதல் யமன் உள்ள கோயில் இது, யமன் வழிபாடு இங்கே. அடுத்து குப்த கங்கைன்னு ஒரு இது இருக்குது. இந்த கங்கை என்னென்னா, அந்த கங்கை அனைவருக்கும் பாவங்கள் வந்து அவங்கக்கிட்ட போக்கும்போது அந்த நதி, அந்த கங்கை வந்து பாவம் பெற்றுச்சம்மா, அது பாவத்தை போக்க இங்கே குப்த கங்கை ஒரு அங்கே வந்து குளித்து கங்கையே பாவத்தை போக்குன மாதிரி. அங்கே நம்ம போனால் கிடைக்காம இருக்குமா? கோயில் மிகப்பெருமையாக பழமையானது, நிறைய பேர்த்துக்கு தெரியல. போயிட்டு வந்தால் இந்த இது தெரியும். இப்போ திருவிடை மருதூர் இதெல்லாம் இருக்கும். ரைட். அபிராமி கோயில்கள் இதுக்கு ஆயில் சம்மந்தப்பட்ட கோயில் தான், இது பொதுவாக எல்லாத்துக்கும் தெரியும். ரைட். இப்போ இந்த கோயில் பரிகாரங்களாக பண்ணுவது நமக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் இந்த ராசிக்கு பொதுவாகவே கர்ம வினை பயனை அடைய தானம் கொடுத்தல் வழியாக இருக்கும். அந்த தானத்தை எப்பவுமே தவற விட்டுற வேண்டாம், தானம் நிச்சயமாக வேலை செய்யும். இவர்கள் முன்னோர்களுக்கு உதவி செய்தல். இந்த ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு துணிந்து என்ன விஷயம் ஏதுன்னு அதை ஃபஸ்ட்டு அட்ரஸ் பண்ண பாருங்கள். இப்போ இந்த ராசிக்கு ஒரு இமோஷ்னலாக ஒரு விஷயத்தை அணுகும் பொழுது தவறு ஏற்பட்டுரும். நம்ம எல்லாமே முயற்சி பண்ணுறோம், தடங்கள் ஏற்படுது. அப்போ ஏதோ கர்ம வினை நடக்கும். இது திருமணம் சம்மந்தப்பட்டது நடக்கலையா, அதுக்கு வழிவகை உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லையா, அதற்கு வழிவகை உண்டு. பூர்வீகத்தில் தங்க விடாது, சொத்துக்கள் வாங்கி வீட்டில் போக விடாது. ஹெல்த் வைஸுக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருந்தவங்க பல பேர், அத்தனைக்கும் ஏதோ ஒரு தோஷம் காரணமாக இருக்கும். இது பிரசனம் ரீதியாக சொல்லி பிரசனங்கள் போடும்போது தெரிஞ்சிடும் என்ன பிரச்சனை, நிவர்த்தி உண்டா இல்லையா, அப்படின்னா என்ன வழிபாடு. நான் சொல்ல ராசி தத்துவம். அப்போ பொது பரிகாரமும் பார்க்கக்கூடிய அம்சம் ஒன்று. 1 5 9 வலுப்படுத்துங்கள். இது எளிமையானது. இது வாழ்வியல் ரீதியாக ஒரு சில நம்ம சொல்கிறது என்னென்னா, துளசி தீர்த்தங்களை அடிக்கடி பயன்படுத்திக்கிறது, பால் சம்மந்தப்பட்ட பொருட்களை நமக்கு ஒரு சில உயிரினங்கள் கொடுத்தலுகு, இதெல்லாம் பண்ணி பாருங்கள். இதை பண்ணிவிட்டு உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுங்கள். எளிமையான பரிகாரம் நிச்சயமாக வளர்ச்சியை கொடுத்துரும். அனைத்து வகை கர்ம தோஷத்தையும் விளக்க இது எளிமையான போதும். பட் மொத்த பரிகாரங்களாக பொதுவானது. ரைட். கேள்விகள் சிந்தனை பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.